இந்திய ராணுவத்தை நான் நேசிக்கிறேன். முதல்ல நேசிக்கிறேன் இந்த நாட்டை நேசிக்கிறேன், ரெண்டாவது இந்திய ராணுவத்தை நேசிக்கிறேன். ஏன்னா நம்ம நாடு நாட்டை பாதுகாக்கிற ராணுவம் தான் பாதுகாக்கு. நாட்டை நேசிக்கணும், இந்திய ராணுவத்தை நேசிக்க நேசிக்கணும். இந்த ராணுவத்துக்காக என்ன உதவி செய்யணும்னாலும் செய்யணும். என் கையில என்ன ஏகே பாட்டி சேர்ந்து வந்தா நான் பாகிஸ்தான் எல்லையிலும் சீனா எல்லையும் அந்த சீனா எல்லையிலும் என்ன கொண்டு விட்டா நிற்பேன். நான் இனிமே இது இன்னைக்கு சொல்லலை, நாற்பது வருஷத்துக்கு முன்னே சொல்கிறேன். என்னை கொண்டு விட்டா நின்று நான் இது பண்ணுவேன். இந்த நாட்டுக்காச்சும் தியாகம் பண்ணுறது கொடுத்து வச்சிருக்கணும். அம்மையே அப்பா ஒப்பில்லாமணியே, அன்பினில் வளைந்ததொரு ஆரமுதே, பொய்மையை பொறுக்கி பொழுதனை சுருக்கும் புலித்தலை புதையனே தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உனை நான் சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்தருள்வதும் இனியே. ஒரு மகாவிஷ்ணு குடதிசை முடிய வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி அரவணை துயிலும் மாலுண்டோன் செய்க ஆண்டவனே இறைவா. இது எங்களுக்கு அஞ்சாவது வகுப்புல இருந்த பாடங்கள். இந்த நாட்டுப்பற்றோட பாடல் இருந்தது, பாட்டு இருந்துச்சு. ஆறுக்கு காவேரி தென்பனை பாலாறு தமிழ் கண்டதொரு வைகை பொருடனது என மேவிய ஆறு பல ஓடத்திரு மேனி செழித்த தமிழ்நாடுன்னு சொல்லி பாட்டு படிச்சதுதான். இன்னைக்கு எங்கய்யா இருக்கு அந்த பாட்டு? நாட்டுப்பற்றி எப்படி வளரும்? இவன் வந்து இந்த பாடத்தை வச்சுதான் நாட்டுப்பற்றி எப்படி வளரும்? இந்த இந்தியாவில் உள்ள மக்கள் அனைவரும் இந்தியர்கள். ஆனா எல்லாரும் ஒற்றுமையா இருக்க வா இது பண்ணணும். இந்த நாட்டு தேசப்பற்றோட வாழணும். தேசப்பற்று தான் நாட்டுப்பற்று தான் நமக்கு வேணும். வேற எங்க வேணாலும் சரி, நீ எந்த மதத்துல வேணாலும் இருந்துப்பா, தீவிரவாதியா மாத்திரம் அலையாத. தீவிரவாதத்தை வன்மையாக எதிர்க்கிறேன். என்னோட என்னோட ஆசை தான். தேசப்பற்றோடு வாழ வேண்டும் இந்த மக்கள், இந்த தெய்வீகம் வளர வேண்டும், இந்த மக்கள் நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும். இன்னைக்கு உள்ள இளைஞர்கள் எந்த தொழில் செஞ்சாலும் தன்னுடைய சொல்லணும், நல்லா படிக்கணும், படித்து முன்னேறணும். எந்த படிப்பு படித்தாலும் சரி, அந்த படிப்பில் திறமையாக கொண்டு திடகாத்து கொண்டு குடிக்கணும். எந்த கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாது. என்னுடைய ஆசை தான். இரு பதிமூணு வயசுலேருந்து பனை இருக்கேன். பீடியோ சிகரெட்டோ கல்லோ குடித்தது கிடையாது. தொழிலை தான் பண்ணுறேன், அதில் எனக்கு பண்ண முடியும். ஆனால் அந்த பழக்கமே இல்லை. அதனால் மதுவிலிருந்து காமராஜ் சொன்ன மாதிரி நான் மதுவை வச்சு அப்படி நான் அந்த நாட்டில் பிழைக்க வேண்டியதில்லைன்னு சொன்ன மாதிரி மதுவை அடியோடு வருங்கால இளைஞர்கள் மறக்க வேண்டும் என்று எனக்கு நான் ரொம்ப ஆர்வத்தோடு என்னுடைய ஆசையோடு சொல்கிறேன். ஏன்னா மது இருந்தால் குடும்பம் சின்னாபின்னமாயிருது, நில குடும்பங்களுக்கு அடைஞ்சிருக்கு. அதனால் இளைஞர்கள் உழைப்பாக இருக்கணும், திடகார்த்தமாக இருக்கணும், நல்லா இது பண்ணணும், படிக்கணும். எந்த தொழில் செஞ்சாலும் அதை சுத்தமாக செய்யணும்.